இந்த அமுதா பண்ண காரியத்துக்கு இந்த அமுதாவோட மண்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உடைக்க ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம மண்டை தெரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம்லாம் வர ஆரம்பிச்சிருது. அதை செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவன் தான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அமுதாவுக்கிட்ட தெளிவாக சொல்லியிருந்தாங்க, இங்கே பாரு அமுதா, நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலும் மேலும் ஏதாச்சும் தப்பு பண்ணுற, யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கு கெடுதல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுன்னா உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது அது எதையுமே கேட்காம இந்த அமுதா செஞ்ச ஒரு சில தப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தன்னோட அண்ணன் கையாலே வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்க வேண்டிய நிலமை. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த அமுதாவோட நெத்திலேயே போட ஆரம்பிச்சுறாங்க, மண்டையிலேயே. அப்படியே மண்டையிலேருந்து பொல பொல பொலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரத்தம் வந்து வர ஆரம்பிச்சிடுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அமுதா இருந்துக்கிட்டு நம்ம யாழினி, இளங்கோ, கௌரி 3 பேரும் ஒன்றா வந்த உடனே பயங்கர டவுட்டோட பார்க்கறது மட்டும் இல்லாமல் அப்படியே யாழினியோட வயித்தை பார்த்து அப்படியே ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனால் கூட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்லாம் எடுத்து வச்சு ஸ்கேன் பண்ணுற மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி குழந்தை உள்ள எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஆனால் இந்த அமுதா இருந்துட்டு கண்ணாலேயே பார்த்து இப்போது ஸ்கேன் பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இவங்களோட ரியாக்ஷனை பார்த்தா இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவுமே ஆகலை போல தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக எதனா ஒன்று ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்நேரத்துக்கு கத்தி ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்காக ஒரு வேளை வந்து அப்படியே கலைஞ்சிருந்தாலுமே கூட எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை இவ்வளோ சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது ஸ்கேன் பண்ண மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அமுதா பேச ஆரம்பிச்சுறா. அதாவது யாழினி, உன் வயிற்றுல இருக்க குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாத மாதிரியே இருக்கே, என்னாச்சு? அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகுது, வயிற்றுல இருக்க குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்ட மாதிரி, இல்லை மூச்சு பேச்சு இல்லாத இருக்கிற மாதிரி அப்படி ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தோணுதா யாழினி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அபசகுணமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நல்ல சிவம் வந்துட்டு நம்ம யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தை அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய நல்லபடியாக பெத்தெடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க நினைக்கல. இங்கே இளங்கோவோட வயிற்றுலேருந்து, அதாவது இளங்கோவோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவத்தை காப்பாற்ற போகுது அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிவம் வந்துட்டு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா யாழினி யாழினின்னு சொல்லிட்டு உருகி உருகி போயிட்டு இருக்காரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது அந்த குழந்தைய பற்றி, அதாவது வேற ஏதாச்சும் பேசினா கூட பிரச்சனை கிடையாது, ஆம்பளையா இருக்குமோ இல்லை பொட்டை புள்ளையா இருக்குமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசினா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் வயிற்றுல இருக்க குழந்தை செத்துட்ட மாதிரி இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அமுதா இருந்துட்டு எல்லாரையுமே பயமுறுத்த ஆரம்பிச்சுறாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த நல்ல சிவம் வந்துட்டு கையில் இருக்க ஃபோனை தூக்கி இந்த அமுதாவோட மண்டையிலேயே போட ஆரம்பிச்சுறாங்க. நானும் முதல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தைய பற்றியே பேசிகிட்டு இருக்க, என்ன உனக்கு பிரச்சனை? அது மட்டும் இல்லாமல் யாழினியோட வயிற்றுல குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஏதோ நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் மாதிரியும் அப்படியே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்ட மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இறந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இந்த அமுதாவை போட்டு பொளந்து எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அமுதா திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சுறா. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம ஒரு ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமுதா வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக போயிடுறா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.